தந்தை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் திருமுறையில் ஆறாவது pathigam, அதாவது தொண்ணூற்றி நாலாவது pathigam, ஆறில் தொண்ணூற்றி நாலாவது pathigam பார்க்க போகிறோம். இறைவனுக்கு அபிஷேகம் செய்யும்போது நம்ம திருப்பதிகத்தை ஓதினாவே நமக்கு முத்தி உறுதி. நம்பிக்கையோடு செய்யப்படும் செயல்களுக்கு யாகவும் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். முழு முதற் கடவுளான சிவபெருமானின் அறுதியற்ற தன்மையை விவரித்து கூறும் இத்திருப்பதிகத்தை பாடியவர் வந்து திருநாவுக்கரச பெருமான். அவர் பாடியருள பதிகம்தான் thirupugalur. இது சிவ உபாசனைக்கு ஏற்ற திருப்பதிகமாகும். இத்திருப்பதிகம் உருத்திர திருத்தாண்டகம் என்றும் நின்ற திருத்தாண்டகம் என்றும் அழைக்கப்படுகிறது. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த pathigam. உருத்திரத்தை ஜபித்தே தேவர்கள் முனிவர்கள் உட்பட பலரும் முக்தி பேற்றை அடைந்துள்ளார்கள். இத்திருப்பதிகத்தை தொடர்ந்து பாராயணம் பண்ணிட்டு வர முக்தி பேரே கிடைக்கும் என்பது திண்ணம். சிவபெருமான் அபிஷேக பூஜைகள் செய்யும் போது இத்திருப்பதிகத்தை பாடினால் சிவன் அருள் நமக்கு எளிதில் கிட்டும். இரு நிலானாய் தீயாகி நீருமாகி இயமனாய் எரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறு ஆகி ஆகாசமாய் அட்டமூர்த்தி ஆகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறர் உருவும் தம் உருவும் தாமே ஆகி நெருநலையாய் இன்று ஆகி நாளை ஆகி நிமிர்புன் சடை அடிகள் நின்றவாறே. மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரமுமாய் மாணிக்கம் தானே ஆகி கண்ணாகி கண்ணுக்கு ஒரு மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானே ஆகி பெண்ணாகி பெண்ணுக்கு ஓர் ஆணும் ஆகி பிரளயத்துக்கு அப்பால் ஒரு அண்டமாகி எண்ணாகி எண்ணுக்கு ஒரு எழுத்தும் ஆகி எழும் சுடராய் எம் அடிகள் நின்றவாறே. கல்லாகி கலராகி காணுமாகி காவேரியாய் காலாராய் கழியுமாகி புல்லாகி புதலாகி பூடுமாகி புறமாகி புறம் மூன்றும் கெடுத்தான் ஆகி சொல்லாகி சொல்லுக்கு ஒரு பொருளுமாகி கலாவு ஆகி சுலாவுக்கு ஒரு சூழலாகி நெல்லாகி நிலனாகி நீருமாகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்து அடிகள் நின்றவாறே.
காற்றாகி கார்முகிலாய் காலம் மூன்றாய் கனவாகி நனவாகி கங்கல் ஆகி கூற்றாகி கூற்று உதைத்த கொள்களிறுமாகி குறை கடலாய் குறை கடற்கு ஓர் கோமானுமாய் நீற்றனாய் நீரி ஏற்ற மேனியாகி நீள் விசும்பாய் நீள் விசும்பின் உச்சி ஆகி ஏற்றனாய் ஏறு ஊர்ந்த செல்வனாகி எழும் சுடராய் எம் அடிகள் நின்றவாறே. தீயாகி நீராகி திண்மையாகி திசையாகி அத்திசைக்கு ஓர் தெய்வமாகி தாயாகி தந்தையாய்ச் சார்வுமாகி தாரகையும் ஞாயிறும் தன்மதியும் ஆகி காயாகி பழமாகி பழத்தில் நின்ற ரதங்கள் நுகர்வானும் தானே ஆகி நீயாகி நானாகி நேர்மையாகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்து அடிகள் நின்றவாறே. அங்கமாய் ஆதியாய் வேதமாகி அருமறையோடு ஐம்பூதம் தானே ஆகி பங்கமாய் பல சொல்லும் தானே ஆகி பால்மதியோடு ஆதியாய் பான்மையாகி கங்கையாய் காவேரியாய் கன்னியாகி கடலாகி மலையாகி கழையுமாகி எங்குமாய் ஏறு ஊர்ந்த செல்வனாகி எழும் சுடராய் எம் அடிகள் நின்றவாறே. மாதா பிதா ஆகி மக்களாகி மறிக்கடலும் மால் விசும்பும் தானே ஆகி கோதாவிரியாய் குமரியாகி கொல் புலித்தோல் ஆடை குழகனாகி போதாய் மலர் கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பறுக்கும் புனிதனாகி ஆதானும் என நினைந்தாருக்கு எளிதேயாகி அழல் வண்ண வண்ணர் தாம் நின்றவாறே. ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கொரு உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கு ஒரு நாற்றமாகி பூக்குழலால் வாசமாய் நின்றானாகி தேயாகி தேவர் முதலும் ஆகி செழுஞ்சுடராய் சென்று அடிகள் நின்றவாறே. நீராகி நீள் அகலம் தானேயாகி நிழலாகி நீள் விசும்பின் உச்சியாகி பேராகி பேருக்கு ஒரு பொரு பெருமையாகி பெருமதில்கள் மூன்றினையும் எய்தான் ஆகி ஆறேனும் தன் அடைந்தோர் தம்மை எல்லாம் ஆட்கொள்ள வல்ல எம் ஈசனார் தாம் பாராகி பண்ணாகி பாடலாகி பரஞ்சுடராய் சென்று அடிகள் நின்றவாறே மாலாகி நான்முகனாய் மா பூதமாய் மறுக்கமாய் அருக்கமாய் மகிழ்வுமாகி பாலாகி என் திசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகம் தானேயாகி பூலோகம் புவர்லோகம் ஸ்வலோகமாய் பூதங்களாய் பிராணன் தானாகி ஏலாதன எல்லாம் ஏய்விப்பானாய் எழும் சுடராய் என் அடிகள் நின்றவாறே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். தேவர்களும் முனிவர்களும் முக்தி பெற்ற ஜபித்தே முக்தி பெற்ற இந்த பேற்றை திருநாவுக்கரசர் நமக்கு அளித்துள்ளார். அதனால் இதை நம்ம வந்து இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது இப்பதிகத்தை பா ஓதுவது நல்லது, சிறந்தது. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.